இப்படி ஒரு முறை ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்படி கூட செய்யலாமான்னு யோசிப்பீங்க. ரொம்ப யோசிக்க நேரத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாங்க. அந்த அளவுக்கு ஈஸி ரொம்ப பண்ணுறது. இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் என்னென்னா உருளைக்கிழங்கும் ப்ரெட்டும் வச்சு பண்ண போகிறாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. அஞ்சே நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு அவிச்சாச்சுன்னா அஞ்சே நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளவங்களும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணி விட்றேன். வாங்க ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கேன். மூணு உருளைக்கிழங்க குக்கரில் போட்டு கொஞ்சம் ஆறு விசிலுக்கு விட்டு நல்லா சாஃப்டாக வச்சு எடுத்துக்கோங்க. வச்சு தோலை உரித்து எடுத்து வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கணுங்க. ஒரு போர்ஸ்க்கு வச்சு நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மசிக்கணுமோ அந்த அளவுக்கு மசிச்சுக்கோங்க. அப்படின்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாத்தையும் நல்லா மசிச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சிங்க துருவி போட்டுக்கோங்க. சின்ன குழந்தைல இருந்ததுன்னா மிளகா வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. இஞ்சியும் துருவி போட்டாச்சு. ப்ரெட்டு வந்து ஒரு மூணு ப்ரெட்டு எடுத்துருக்காங்க. இது வந்து மைதா மாவு ப்ரெட்டு கிடையாது, கோதுமை மாவு ப்ரெட்டு. ஏன் மைதா மாவு ப்ரெட்டு இருந்தாலும் அதனால யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு அந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மல்லித்தூள் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். மல்லித்தழையும் ஆட் பண்ணியாச்சு. அப்புறமா மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மசிச்சு எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப இலக்கமாக இருந்ததுன்னா கூட ரெண்டு ப்ரெட்டை போட்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். இதை உருண்டை வந்து நம்ம ரவுண்டாகவும் பிடிச்சி போடலாம். அப்புறமா வந்து வடை மாதிரி தட்டியும் போடலாம், கட்லெட் மாதிரி, அப்புறம் குச்சி மாதிரியும் பண்ணலாங்க. ஸ்டிக் மாதிரி பண்ணணுன்னாலும் ஸ்டிக் மாதிரி பண்ணிக்கோங்க. நான் ஸ்டிக் மாதிரி பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. உருளைக்கிழங்கு வந்து சின்ன குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லதும் கூட சாப்பிட்றது.
உருளைக்கிழங்குலாம் சேர்க்குறனால இஞ்சி துருவி போட்டுக்கணுங்க. அப்போ தான் பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு வந்து கேஸ் ஃபார்ம் ஆகாது. இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் நம்ம ஒரு நாலு ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு, முட்டை எதுனாலும் எடுத்துக்கிடலாம். உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சோண்டு விட்டு கரைச்சிட்டு அப்புறமா தண்ணி ஆட் பண்ணுங்கங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அடித்தாச்சு. அப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி போலேயும் இருக்கணும், கட்டியாகவும் இருக்கணுங்க. இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. பிரட் க்ரம்ஸ் வந்து எடுத்துருக்காங்க முக்கி போடுறதுக்கு. மைதா மாவுலேருந்து நம்ம முக்கி இந்த மாதிரி ஒரு போர்ஸ்க்கு இருந்துன்னா அதில் முக்கி எடுங்க. அப்படின்னா அடியில் மாவு எதுவும் ஒட்டாதுங்க. நம்மளுக்கு ஸ்டிப் பண்ணதுக்கும் நல்லாயிருக்கும். ஸ்பூனை வச்சு நம்ம போடும்போது அடியில் மாவு இருக்கும், ரொம்ப திண்ணமாக வரும். அதனால் போர்ஸ்க்கு இருந்துன்னா அதை வச்சு முக்கி எடுங்க. அடுத்தது இன்னொன்று முக்கி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க மாவு அடியிலோடி வடிஞ்சிருங்க. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பிரட்டி எடுத்துக்கலாம். பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிட்லாங்க. உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கோங்க. பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை குறைச்சிருங்க. பிரட் க்ரம்ஸில் போடுறதுனால அடுப்பு மீடியம் ஸ்லிப்பில் தான் இருக்கணும். ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உடனே மேலே கலர் சேஞ்ச் ஆயிருங்க. திருப்பி போட்டுக்கோங்க. ஒன் சைடு வந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் திருப்பி போட ஆரம்பிச்சிடணும். இல்லாட்டா கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆயிரும். கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க திருப்பி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒன்று போல் ஈவனாக கிடைக்குங்க கலர் வந்து. ஒரு சைடு திருப்பி போட்டாச்சுன்னு கொஞ்சம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு தடவை இந்த மாதிரி உருட்டி கொடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம எடுத்துட வேண்டியதாங்க. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துடணுங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு வைங்க. எண்ணெய் மிச்சம் இருக்க எண்ணெயும் வடிஞ்சிரும்.
சூப்பராட்டு உருளைக்கிழங்கும் ப்ரெட்டும் வச்சு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிச்சம் இருக்க மாவையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸும் வரும் பாருங்கள். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க. இதுக்கு வந்து சாஸ் வச்சுருக்கேன், டீயும் போட்டிருக்கேன். சாஸில் முக்கி சாப்பிட்டு டீ சாப்பிட்டோம்னா ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு உப்பிரும். யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாஸில் முக்கி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. டெய்லி ஒரே மாதிரி பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டெய்லி வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.